ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வர்றவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. இன்றைக்கி நான் வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஃபுட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேன். அதாவது நம்ம ஒரு சில குக்கிங் பேஜஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவோம். அதில் வந்து சிலது வந்து நல்லாயிருக்கும், சிலது வந்து டவுட்ஃபுல்லாக இருக்கும். இது கரெக்டாக இவங்க கரெக்டாக சொல்லியிருக்காங்களா அப்படின்றது டவுட்ஃபுல் வரும். ஒரு சிலது பரவாயில்லையே இது நல்லா இருக்கே அப்படின்றது இருக்கும். ஒரு சிலது இது நமக்கே தெரிஞ்சது தானே அப்படின்னு இருக்கும். இதில் நமக்கே தெரிஞ்சது தானேங்கிறத நான் விட்டுட்டேன். இது நல்லா இருக்குது, இது இது வந்து டவுட்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறேன். அதில் ஃபஸ்ட்டு வீடியோவை நான் உங்ககிட்ட இப்போ ஷேர் பண்ணுறேன். எக்ஸ்பெரிமெண்ட் சக்ஸஸ் ஆச்சா அன்சக்ஸஸ் ஆச்சானுங்கிறத நீங்கள் வீடியோவை பார்த்து தெ தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு லை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர்றவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
அப்பளத்தில் ரெண்டு பக்கமும் ஆயில் தடவிட்டு அதை வந்து தணலில் சுட்டு எடுத்தோம்னா எண்ணெயில் பொரிச்ச அப்பளம் மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாங்க இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு அப்பளம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நான் இதை ஒரு அப்பளத்தில் தான் ட்ரை பண்ண போகிறேன். ஏன்னா இது எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் தான் எண்ணெய் தேவைப்படும்னு போட்டிருந்தது இது குறிப்பில். பட் ஆனால் இது கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் இழுத்துச்சு. ரெண்டு பக்கமும் தடவை தடவை இழுத்துகிட்டே இருந்துச்சு. இப்போ நான் ஒரு அப்பளத்தில் எண்ணெய் தடவிக்கிட்டேன். பாக்கி அப்பளத்தில் நான் பொரித்து எடுத்துக்க போகிறேன். வாங்க டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சுடுலான்னு அனலில் போட்டால் ஆயில் தடவுனதுனால டக்குன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம யூஸ்வலாக அப்பளம் சுடுறோம் அப்படின்னா எரியாது, ஏன்னா அதில் ஆயில் இருக்காது. இது வந்து நம்ம ஆயில் தடவி இருக்கிறதுக்கும் அதுக்கும் டக்குன்னு வந்து எரிய ஆரம்பிச்சிருச்சு. நான் ஒரு அப்பளம் தான் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரி வீடியோவுக்காக இன்னொன்றாவது உருப்படியாக நம்ம வந்து சுட்டு எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் ஆயில் தடவாமல் இன்னொன்று ஒரு பக்கம் மட்டும் ஆயில் தடவி அதை ஃப்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் தடவாத பக்கத்தை ஃபஸ்ட்டு போட்டு கொஞ்சம் வீடியோவுக்காக நல்லபடியாக சுட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். வச்ச வேகத்துக்கு டக்குன்னு பேர்ன் ஆகுது. ஏன்னா ஆயில் தடவி இருக்கோம்ல, அது எரிய தான் செஞ்சிச்சு ஒழிஞ்சு அது அந்தளவு நம்ம ஆயில் தடவாத அப்பளம் மாதிரி சுடவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் பொரித்தேன். அன்ஃபார்ச்சுனேட்லி நான் அழகாக சுட்டு எடுக்கணும்னு பார்த்தாலும் ஆயில் தடவுறதுனால எரிஞ்செரிஞ்சு போச்சு. ஓகே, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிவிட்டு டக்குன்னு ஆயில் தடவாமல் அப்பளத்தை சுட்டு எடுத்துக்கிட்டேன். தென் வந்து கொஞ்சம் ஆயிலில் பொரிச்சும் எடுத்துக்கிட்டேன். இது வந்து இந்த டிப்ஸ் வந்து நம்ம டைம் வேஸ்ட்டு, எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஃபெயில்.